வணக்கம் மக்களே. திருப்பூர் மாவட்டம் குண்டடம் அப்படிங்கிற பகுதியில் வாரந்தோறும் மாட்டு சந்தை நடக்குதுங்க. இந்த மாட்டு சந்தையில் எந்த வகையான மாடுகளாக வருது, அன்றைய மார்க்கெட் நிலவரம் என்ன, அப்புறம் சந்தை வந்து எத்தனை மணிக்கு கூடுது அப்படிங்கிற வந்து முழு விவரமும் இந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். எதிர்காலத்தில் நீங்கள் மாடு வாங்கணுன்னாலும் சரி விற்கணுன்னாலும் சரி இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு கட்டாயம் உதவலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
இந்த குண்டடம் மாட்டு சந்தை வந்து வாரந்தோறும் சனிக்கிழமை காலையில் 10 மணிலிருந்து 12:30 மணி வரைக்கும் செயல்படுதுங்க. அதுக்குள்ளேயே வியாபாரிகள் வந்து தங்களோட வியாபாரத்தை முடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. 10 மணிக்கு முன்னாடியே வண்டிகளை கொண்டு வந்து லைனை நிறுத்திடுறாங்க. 10 மணிக்கு கரெக்டாக கேட் ஓப்பன் பண்ணுறாங்க.
இந்த குண்டடம் சந்தைக்கு எந்த வகையான மாடுகளை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சிந்து மாடு, ஆலம்பாடி, அப்புறம் எருமை, காங்கயம் காளைகள், அப்புறம் கிர் மாடு, இந்த வகையான மாடுகளை வந்து வியாபாரிகள் வாங்கவும் செய்கிறாங்க, விற்கவும் செய்கிறாங்க. இந்த குண்டடம் சந்தையில் பக்கத்து மாவட்ட வியாபாரிகள் மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மாதிரி பக்கத்து மாநில வியாபாரிகள் நிறைய வர்றாங்க. வந்து விவசாய பணிக்காகவும் அப்புறம் இறைச்சிக்காகவும் மாடுகள் நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. வாரந்தோறும் சந்தை நிலவரம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அதுக்கு வந்து நீங்கள் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வரும். இந்த குண்டடம் மாட்டு சந்தை மட்டும் இல்லாமல் நம்ம பக்கத்தில் இருக்கிற எல்லா மாட்டு சந்தையுமே நான் வந்து நம்ம வீடியோவாக எடுத்து போட போகிறோம். அதாவது இந்த வாரத்துக்கான மாட்டு சந்தை நிலவரம் என்ன அப்படிங்கிறத வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.